ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் உலக நாடுகளில் உள்ள முருகர் ஆலயத்தை மொரீசியஸையும் அடுத்து லண்டன் ஐக்கிய ராஜ்யம் யூகே will உள்ள முதல் முதலாக நாம் காணப்போகும் கோயில் உயர் வாசக்குன்று முருகன் ஆலயம், High Gate Hill Murugan Temple in U K. Now we are going to see on this World Murugan Temple playlist. இந்த அழகிய கோவில் முகப்புகளை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் இருக்கும் முருகனின் அழகு என்றுமே குன்றாது உள்ளது. இந்த கோவிலில் மிக முக்கியமாக பக்கத்திலேயே சிவன் சன்னதி உள்ளது. சிவன் சன்னதிக்கு பிரதோஷ வழிபாடுகள் பிரதோஷம் அன்று நடைபெற்று வருகிறது. அதேபோல் திருத்தேர் உலா மிகவும் பிரசித்தியானது. இங்கே இந்த திருத்தேர் உலாவை உங்கள் காட்சிகளை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். In the history of World Murugan Temple, today we are going to see High Gate Hill Murugan Temple at U K. In this temple, very famous is Pradosa Valipad, that is Pradosam festival, and Parrot Festival is the most important one of this temple. The temple having Natarajar and Parvati one, one side, another side is Vinayakar. This Hillgate temple is very famous in U K. இப்பொழுது நீங்கள் திருத்தேர் உலாவிற்கு முன்னால் யாக பூஜைகள் செய்து முருகருக்கு தீபாராதனை செய்து திருத்தேர் உலாவுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் காட்சிகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருத்தேர் உலா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அந்த காட்சிகளை, அரிய காட்சிகளை நமக்கு காணும்போது வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா என்று கூக்குரல் போட்டு முருகனை வழிபட்டு வழிபடும் பக்தர்களை பார்க்கும் பொழுது இங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த திருத்தேர் உலாவுக்கு முருகர் தயாராகி கொண்டிருக்கிறார். அவருக்கு சாமரம் வீசி ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து அர்ச்சகர்கள் அவருடைய பாதங்களில் மலர்களை தூவி வழிபட்டு திருத்தேர் உலாவுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த அரிய காட்சிகளை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உயர் வாச குன்று முருகர் ஆலயம் லண்டன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருத்தேர் உலா. இதன் இதற்காக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் குரலில் அழகிய தமிழ் பாடல் உயர்வாசக்குன்று முருகன் ஆலயத்திற்காக அவர் பாடிய பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now we are we are seeing the now you are seeing the puja of preparation of chariot riding of Murugar on Highgate Hill Murugan Temple. The chariot riding is a very very big festival for Highgate Hill Murugan Temple. Now you are seeing the starting of chariot riding. Now I am presenting a Tamil song for Highgate Hill Murugan Temple sung by Thiru N. Vasantha Kumar M A.
திருப்புகழை தருவிக்கும் திருமுருகன் திருத்தாளை விருப்புடன் பற்றியே வினை தீர தினந்தோறும் சிறக்கும் எம் சிவயோகச் சிவகுருவை வழிபடவே பறக்குமாம் பழவினையோடு பாவங்கள் பற்றருமே. அழகிய அருட்கோலக் காட்சியாய் அன்னையொடு பழகிய பைந்தமிழ்க் கடவுளாம் பரமகுருவை மழலை மொழிததும்புமோ மாறியவள் சேயவனாய் ஞானப்பழம் நீ இவரென்று பாடிப்பரவிடுவோம். ஆறுமுகத் தெய்வமுனை தினந்தினம் அனுபூதியுடன் கூறுமவர் அகத்தே குடிகுண்ட குருபரனை சீரும் சிறப்பான சிவயோகக் கோட்டத்தே நாரும் மலர்த்தாளே நாளும் வணங்கிடுவோம். அருள் வழங்கு ஐரோப்பிய கண்டந்தனில் மேவும் மருள் வழங்கா மாணிக்க மரகதச் செவ்வேளி இருள் நீக்கி இன்னருள் பெற வேண்டி இறைஞ்சுவோர்க்கு பொருள் வழங்கி பொன்னடி தருவிக்கும் தேவதேவே. வாரியை வரவழைத்து வானகத்தே ஆட்கொண்டு பாரில் உள்ளோர்க்கு பாங்காக அருள் செய்யும் மாரியின் மைந்தனை மன்றமாம் சிவயோகத்துள் பேரின்ப நிலை வேண்டி பெருந்தவம் செய்திடுவோம், பெருந்தவம் செய்திடுவோம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.